நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கும்பகோணத்தில் உள்ள 16 லிங்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது எங்கன்னா மகாமகம், அதான் மாசி மகம் குளத்தில் இருக்கிற 16 சிவலிங்கத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 16 லிங்கங்கள் பார்த்தா நமக்கு இருக்கிற தோஷங்கள் நீங்குவதா ஐதீகம். கிடைக்காது. அன்னாபிஷேகத்தை இன்றைக்கி பார்க்குறது ரொம்ப விசேஷம். வருஷத்துக்கு 2 நாள் தான் இந்த லிங்கத்தை பார்க்க முடியும். அந்த லிங்கத்தை பார்க்குற உங்களுக்கு தரிசிக்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் ஆண்டவன் அருள் கிடைக்கட்டும். நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. பிரம்ம தீர்த்தேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் முக்தேஸ்வரர். ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. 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 நமச்சிவாயா. சிவாயா நமச்சிவாயா. சிவாயா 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 நமச்சிவாயா. சிவாயா நமச்சிவாயா. சிவாயா நமச்சிவாயா. சிவாயா. இந்த கோவில்கள் எல்லாம் மகாமக குளத்தில் தான் இருக்குது. அத்தனை சிவனும் மகாமக குளத்தில் தான் இருக்குது. வருடத்துக்கு மாசி மகத்துக்கு இங்கே இருக்கிற கும்பகோணத்தில் இருக்கிற சிவன்கள் அத்தனையும் இங்கே தீர்த்த வரைக்கும் வருவா. சிவாயா நமச்சிவாயா.
நமச்சிவாயா நமச்சிவாய நமச்சிவாயா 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 நமச்சிவாயா. இது பானேஸ்வரர். பார்க்க போகிறது பானேஸ்வரர். பானேஸ்வரர். நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. அப்படியே சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக இவ்வளோ கோவிலை கட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு படுத்துறையிலையும் ரெண்டு ரெண்டு கோவில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மகாமக குளம் சுத்தமாக இருக்குது. அந்த பக்கம் அபிமுகேஸ்வரர் கோவில், அது கோணேஸ்வரர். நமச்சிவாயா நமச்சிவாயா. கோணேஸ்வரர். வியாஸ்வேஸ்வரர். வியாஸ்வேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா. உமா பகேஸ்வரர். உமா பகேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. கோவில் நகரமாம் கும்பகோணத்துக்கு அழகே இந்த மகாமக குளம் தான்.
சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குளத்தை பாருங்க. ஸ்ரீ நெருதேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஸ்ரீ பிரம்மேஸ்வர், ஸ்ரீ பிரம்மேஸ்வர் ஆலயம். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஸ்ரீ பைரவேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா, நமச்சிவாயா, நமச்சி. அகஸ்தீஸ்வரர், சோடசலிங்கம் அகஸ்தீஸ்வரர், ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. மகாமக குளம் சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோவில் நகரமாக கும்பகோணங்கிறது இதுதான். ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாயா. ஸ்ரீ முக்தேஸ்வரர், ஸ்ரீ முக்தேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் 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 நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. க்ஷேத்திர பாலேஸ்வரர். ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா. 16 லிங்கத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாயா. கும்பகோணம் வந்தால் மகாமகத்தை சுற்றி இருக்க இந்த 16 லிங்கத்தை தரிசிச்சுட்டு போங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாயா.